தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஐயா மூப்பனார் இந்த மன்னனுடைய மைந்தர், இந்த தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்றத்திலே அவர்கள் பணியாற்றியதை நான் நன்றியோடு இந்த நேரத்திலே நினைவு கூற விரும்புகிறேன். ஆதரிக்கின்ற அத்துணை கூட்டணி கட்சிகளுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று வெற்றி வேட்பாளராக இங்கே நிற்கின்ற மா.க. ஸ்டாலின் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும். வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்றால் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். மண்ணினுடைய மைந்தன் என்ற முறையிலே நான் கேட்கிறேன், நம்முடைய கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று இங்கே நான் உங்களை வலியுறுத்த விரும்புகிறேன். ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும். நாட்டின் 100% ஏழ்மைக்கு முடிவு கட்ட வேண்டும். மத்திய அரசினுடைய அனைத்து துறையினுடைய 10 வருட வெற்றி திட்டங்கள் மீண்டும் தொடர வேண்டும். அதன் அடிப்படையிலே இந்தியா வெற்றி அடைய வேண்டும் என்பதற்குத்தான் மாம்பழ சின்னத்திலே இந்த தொகுதியிலே உங்களுடைய வாக்கு என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு தமிழக அரசினுடைய போக்கு மக்கள் விரோத போக்கு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு இந்தியாவிலே ஒரு அரசு என்றால் அது திமுக அரசுதான். அதற்காக இந்தியாவிலேயே முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்ற அரசு திமுக தான். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பதற்கு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழகத்திலே அனைத்து தரப்பு மக்கள் மீதும் சுமையை ஏற்றிய அரசு திமுக அரசு. பால் விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு, கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு. உண்மையா பொய்யா?
நான் சொல்வதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கிறதா? தவறாக சொன்னால் என்னை திருத்துங்கள். எனவே மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்திய அரசு திமுக என்பதை வாக்களிக்கும் போது மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக பொய் வாக்குறுதிகளை கூறி மக்களை ஏமாற்றுவதிலே கைதேர்ந்தவர்கள் திமுக. இதுதான் கடைசி தேர்தல் பொய் வாக்குறுதிகளை கூறி மக்களை ஏமாற்றுவதற்கு. இனியும் தமிழக மக்கள் உங்களது பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாற தயாராக இல்லை. தமிழக மக்களை தயவு கூர்ந்து இனி ஏமாளிகளாக நினைக்க வேண்டாம். இந்த தேர்தலிலே உங்களுடைய கூட்டணியை வாக்காளர்கள் ஏமாளியாக்குவார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. தேர்வு, நீட் தேர்வு சம்பந்தமாக ஏன் திமுக உச்ச நீதிமன்றத்திற்கு போக தயங்குகிறது என்று நான் கேட்க விரும்புகிறேன். உச்ச நீதிமன்றத்திற்கு அவர்கள் சென்றால் உடனடியாக அவர்களை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். தகுதி இல்லாமல் ஏன் இங்கே வருகிறாய் என்று அவர்கள் கேட்பார்கள். நீட் தேர்வுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், நீட் தேர்வு இனி தமிழகத்திலே நடக்காது என்று அவர்கள் பெற்றோர்களையும் மாணவர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு அடுத்தடுத்து இருக்கின்ற மாநிலங்களிலுடைய மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே நீட் தேர்விலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திமுக கூட்டணியை நான் இருகரம் கூப்பி கேட்டுக் கொள்கிறேன். கல்வியிலே அரசியலை புகுத்த வேண்டாம். இது வாக்கு வங்கி அரசியல் அல்ல. பிள்ளைகளுடைய கல்வி, வருங்காலம். உங்களுடைய வாக்குக்காக பிள்ளைகளை குழப்ப வேண்டாம். பெற்றோர்கள் ஏனோ தானோ என்று சிலர் ஏமாந்து உங்களிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து இது தவறு. படிக்கின்ற மாணவர்களிடம் உங்களுடைய திராவிட அரசியலை நீங்கள் செய்ய வேண்டாம். இது தப்பு என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். டாஸ்மாக் கடைகளை குறைக்கிறேன் என்றார்கள். குறைந்த பாடு கிடையாது. டாஸ்மாக் ஒருபுறம், போதை மறுபுறம், போதைப் பொருட்கள் என்று தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. வாக்காளர் பெருமக்களே, நம்முடைய தொகுதியிலே நம்முடைய வேட்பாளர் மாம்பழ சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால் மத்திய அரசோடு அவர் ஒத்த கருத்துடைய வேட்பாளர். மத்திய அரசோடு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் என்றால் இன்றைக்கு நிலுவையிலே இருக்கின்ற நம்முடைய இந்த தொகுதியினுடைய மயிலாடுதுறை தொகுதியினுடைய அத்துணை திட்டங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே ஒத்த கருத்துடைய வேட்பாளர் மத்திய அரசுக்கு நம்முடைய மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கூட்டணி இந்த கூட்டணி. மூப்பனார் காலத்திலிருந்து பெருந்தலைவர் வழியிலே தடம் புரளாமல் சிறுபான்மை மக்களுக்கு துணை நிற்கின்ற கட்சி தமாக. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு வளர்ச்சி திட்டங்கள் தொடர வேண்டும் என்று கூட்டணியிலே உறுதியாக இருக்கின்ற கட்சி தமாக. அதே போல பாமக ஐயா OPS அவர்கள், நம்முடைய ஐயா நம்முடைய டிடிவி அவர்கள் எல்லாம் சிறுபான்மை மக்களோடு துணை நிற்கிறோம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. சிறுபான்மையினுடைய நலன் நாட்டினுடைய ஒட்டுமொத்த நலன் என்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. சிறுபான்மை மக்களுக்காக மத்திய அரசினுடைய 2-3 முக்கிய பணிகளை இந்த நேரத்திலே என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது. 100% கணினி மூலமாக எந்த விதமான இடையூறு இல்லாமல் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள நம்முடைய மரியாதைக்குரிய பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் முறையாக இந்த ஏற்பாட்டை சிறுபான்மை மக்களுக்காக செய்து கொடுத்திருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மெகரம் இல்லாமல் இஸ்லாமிய தாய்மார்களும் சகோதரிகளும் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள வழிவகை செய்ய கொடுக்கப்பட்டுள்ளது. ஹஜ்ஜுக்கு புனித பயணம் செல்வதற்கு தனியார் டூரிஸ்ட் ஆபரேட்டர்கள் எந்த குளறுபடியும் இல்லாமல் நம்பிக்கைக்குரியவர்களாக சரியாக முறையாக பாதுகாப்பாக நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் அழைத்து வருவதற்காக 100% வசதி செய்து கொடுத்த அரசு நம்முடைய பாஜக தலைமையிலான மோடி தலைமையிலான அரசு என்பதை சிறுபான்மை மக்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்தியாவிலே புனித பயணிகளுக்காக முதல் முறையாக சுதந்திரத்திற்கு பிறகு மத்திய அரசு புனித மெக்கா நகரிலே ஹஜ்ஜுக்கள் தங்குவதற்கு, மிக முக்கியமாக இந்திய ஹஜ்ஜுக்கள் தங்குவதற்கு ஒரு பெரிய கட்டிடத்தை வாங்கி அதை முறைப்படுத்தி நடைபெறுத்தக்கூடிய முக்கிய பணிகள் இந்திய அரசால் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய மாவட்டம் டெல்டா மாவட்டம், விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய மாவட்டம். டெல்லியிலே பாராளுமன்றத்திலேயே நான் பேசினேன், விவசாயி சேற்றிலே காலை வைத்தால் தான் நாம் சோற்றிலே கையை வைக்க முடியும் என்று நான் கூறினேன். நண்பர்களே, இதை உணர்ந்து தெரிந்து அறிந்து தமிழக அரசு செயல்பட வேண்டும். ஆனால் தமிழக அரசு, திமுக அரசு விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கவில்லை என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். காவிரி மேலாண்மை ஆணைய பிரச்சனை என்பது டெல்டா மாவட்டத்திற்கும் விவசாயிகளுக்கும் பயிர் பிரச்சனை மட்டுமல்ல, உயிர் பிரச்சனை, உயிர் பிரச்சனை என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. டெல்லியிலே நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்திலே நமக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுக்க மாட்டேன் என்று காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசு கூறுவதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். கடந்த 2 மாதமாக நீர் பங்கீட்டிலே சுமூக நிலை நமக்கு ஏற்படவில்லை. 5 TMC கொடுக்கக்கூடிய நிலையிலே 1.6 TMC தண்ணீரை மட்டுமே நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். மீதமுள்ள தண்ணீரை நமக்கு முறையாக சரியாக கொடுக்க வேண்டும். அதுதான் விவசாயியினுடைய எண்ணம். ஆனால் திமுக அரசு காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதற்காக வாக்கு வங்கி அரசியல், தேர்தல் அரசியலை விவசாயிகளுடைய உயிர் பிரச்சனையிலே திமுக செய்ய நினைக்கிறதை வன்மையாக கண்டிக்கிறோம். நம்முடைய தஞ்சை டெல்டா பகுதியுடைய விவசாயிகள் இதை கண்டிக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய பத்திரிகை நண்பர்களை பொறுத்தவரையிலே ஒன்றை நான் கூற விரும்புகிறேன். பெங்களூருக்கு குடிதண்ணீருக்கு தமிழர்கள் ஒருபோதும் தமிழகத்தில் இருந்து தடையில்லை.
அதே போல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீருக்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாது. தமிழக அரசு இதனை அரசியலுக்கு அப்பாற்பட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, வாக்காளர் பெருமக்களே, மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே ஏன் நாம் வெற்றி பெற வேண்டும்? வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த வேண்டும். நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற நம்முடைய பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இந்த தேர்தலுக்கு பிறகு இந்தியாவை வல்லரசாக மாற்றும், மாற்றும், மாற்றும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பொருளாதார ரீதியாக நாடு மேலும் மேலும் உயரும், நாடு பாதுகாப்பான நாடாக இருக்கும். இது அவசியம், அவசரம். இந்த அவசியத்திற்கும் அவசரத்திற்கும் தேவையான சரியான முறையான வேட்பாளர் நம்முடைய மா.க. ஸ்டாலின் அவர்கள். மத்திய அரசோடு ஒத்த கருத்துடைய நம்முடைய மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களில் ஒருவராக, உங்களது சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக, இந்த மண்ணின் மைந்தராக, தொகுதி மக்களுடைய எண்ணங்களை நன்கு புரிந்து தெரிந்து அறிந்து வைத்துக் கொண்டிருக்கிற மண்ணின் மைந்தனாக, இன்னும் சொல்ல போனா தொகுதியினுடைய வரைபடத்தையே 1000 முறை பார்த்து அதில் எப்படி எப்படியெல்லாம் கிராம ரீதியாக முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்ல வேட்பாளர். என பாராளுமன்றத்திலே வாதாடி போராடி பெற்று தரக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளர் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர், அனைத்து கூட்டணி கட்சி தலைவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், ஐயா காமராஜர், ஐயா மூப்பனாரது ஆசி பெற்ற வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் மாம்பலம் மாம்பலம் மாம்பல சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன்.
உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வருகின்றுள்ளேன். இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொறுப்பாளர்கள், செயல்வர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த மயிலாடுதுறை தொகுதிக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டமே என்று சொன்னால், சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் சட்டம் பயில்வதற்கு ஒரு சட்டக் கல்லூரியை அமைத்து தருவோம் என்று இந்த நேரத்திலே உறுதியளிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் சீர்காழி பகுதியிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் வரை ரயில்வே மேம்பாலங்கள் அமைப்பதற்கும், கொள்ளிட ஆற்றங்கரையில் உள்ள பகுதிகளில் 3 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணைகளை நிச்சயம் அமைப்பு தருவோம். pattali makkal katchi நிறுவன மருத்துவர் சின்னையா அவர்கள் கொள்ளிட ஆற்றில் தடுப்பணை கட்டுவதற்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி வருகிறார். வெற்றி பெற்றவுடன் முதல் கோரிக்கை தடுப்பணை கட்டுவதுதான் நிறைவேற்றுவோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். அதேபோல் தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக தமிழர்களுடைய பெருமைகளை நிலைநிறுத்தி வருகின்ற கல்வி வளர்ச்சிக்காகவும் தமிழர்களுடைய பெருமைகளை எடுத்து செல்வதற்காகவும் நம்முடைய தருமபுரம் ஆதீனம்தான் பல வகையான பெருமைகளுக்கு உடையவர். அதேபோல் அவர் இந்த டெல்டா மாவட்டங்களில் எண்ணற்ற கோயில்களை, குறிப்பாக 150க்கும் மேற்பட்ட கோயில்களை பாழடைந்த சிதலமடைந்த கோயில்கள் எல்லாம் கும்பாபிஷேகம் செய்து வருகிறார். அந்த வகையிலே அவரை பாராட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியும் நன்றி கடன் பட்டுள்ளது. சீர்காழி சட்டநாதர் கோயில் உள்ள செப்பேடுகளை முதற்கொண்டு கண்டறியப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கனிம வளங்களை எல்லாம் பாதுகாப்போம். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட மருத்துவக் கல்லூரி அமைப்போம் அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் கும்பகோணம் மாவட்டமாக பிரிக்கப்பட்ட பிறகு கும்பகோணத்திலே ஒரு வேளாண்மை கல்லூரியையும் அமைப்போம். அதேபோல் கடந்த காலங்களில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சொன்னதை மறந்துவிட்டு தொகுதி இருக்கிற எங்கே இருக்கிற என்ற கேள்வி நிலைமையில் உள்ளார்கள். குறிப்பாக 1991ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற மத்திய அமைச்சராக மணிசங்கர் ஐயர் அவர்கள் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று உறுதியளித்தார். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட 4 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், 5 ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்தார். இந்த தொகுதியை பற்றி நினைக்காமல் அவர் ஒரு சில இடங்களை சுடுகாடுகளை வாழ்வதற்கு செய்யவில்லை, மனிதர்களுடைய பிணத்தை புதைக்கக்கூடிய சுடுகாடுகளுக்கு கூரை அமைத்து உள்ளேன், இதைதான் சொல்லி வருகிறார்கள். அந்த வகையிலே மணி சங்கர் ஐயர் அவர் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் செய்வோம். குட்டி துபாய் அல்ல, குட்டி சிங்கப்பூர் ஆக்குவோம் என்று உங்கள் மத்தியிலே உறுதியளிக்கின்றேன். உதாரணமாக நான் ஆடுதுறை பேரூராட்சி மன்றத்துடைய தலைவரான பிறகு என்னென்ன பணிகள் எதிர்கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் ஆளுங்கட்சியால் செய்ய முடியாத திட்டங்களை எல்லாம் 2 ஆண்டு காலத்தில் ஆடுதுறை பேரூராட்சியில் பல திட்டங்களை செய்து வருகிறோம். குறிப்பாக ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டோம், pattali makkal katchi என்றால் ஒரு சாதிய கட்சி என்று சொல்வார்கள். அதற்கு முன் உதாரணமாக என்னுடைய பேரூராட்சியில் ஒரு சுடுகாட்டை இந்தந்த சாதிக்கு இந்த சுடுகாடு என்பது ஆடுதுறையில் உள்ளது. குடியானவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிராமணர்களுக்கு, செட்டியார்களுக்கு, அதே போல் நாயுடுகளுக்கு, கிறிஸ்துவர்களுக்கு என்று தனித்தனியாக சுடுகாடு உள்ளது. இதையெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று எரிவாயு தகன மேடையை புதிதாக கட்டப்பட்டு புதிதாக திறந்துள்ளோம். அனைவரையும் ஒரே இடத்தில் புதைக்க வேண்டும், எரிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நவீன எரிவாயு தகன மேடை அமைத்திருக்கிறோம் என்பதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம். அந்த வகையில் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லோரும் ஒற்றுமையாக நாம் தமிழர்களாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் pattali makkal katchi ஒரு வித்தியாசமான கட்சி, பாட்டாளி மாடல் என்பதை ஆடுதுறை பேரூராட்சியில் நிரூபித்துள்ளோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் முதன்மையான நாடாளுமன்ற தொகுதி மயிலாடுதுறை என்பதைத்தான் நிரூபிக்கக்கூடிய வகையில் செயல்படுவோம். குறிப்பாக எங்களுடைய அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ஆரூரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 34 வயதில் இந்திய திருநாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக பதவியேற்று அவர் வந்து என்ன செய்வார், எப்படி செய்வார், இவரால் முடியுமா என்று பல கட்சிகள் கேள்வி கேட்டனர். அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவனாக, உலக புகழ்பெற்ற தலைவனாக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நேரடியாக பிரதமரை சென்று எந்த கோரிக்கையும் நேரடியாக வெல்வோம், கொடுப்போம், வென்று காட்டுவோம், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு எடுத்துரைப்போம், அந்த வகையில் முன்னுதாரணம் அமைவோம் என்று சொல்லி முடிசூடா மன்னனாக மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்குள்ள நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அரியணையில் அமர்ந்திட நீங்கள் எல்லோரும் மாமனுஷனுக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் கால் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.